அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ வந்து
அமைதியாருங்க.
நம்ம தப்லீக் ஜமாத்துக்கு போகும்போது அங்க நம்ம சாப்பிட உட்கார்ந்தோம்னா இந்த சகன் ஒன்று வைக்கிறாங்க. அதை சுத்தி வந்து எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு ஒரு காலம் ஒரு காலால அது ஒரு வித்தியாசம் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. இது வந்து நபி வழியா தப்லீக் முறைப்படி வழிங்களா? இப்ப அதே மாதிரி வந்து விருந்துக்கு போனோம்னா வந்து நம்ம டேபிள் தான் உட்கார்ந்து சாப்பிட்றோம். டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட கூடாதுன்னு ஒரு சாரர் சொல்றாங்க. அது என்னங்க?
சாப்பிடுவதற்காக வேண்டி உட்கார்றாங்க இல்லையா? 3 விதமா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. நீங்க தப்லீக்கில் போயிருக்கீங்களா? 3 விதமா உட்கார்ந்து காட்டுங்க. ஒரு முறை உட்காருங்க, உட்கார்ந்து காட்டுங்க. ஒரு ஆள் தப்லீக்கில் போனாலும் அதாவது சாப்பிடும் போது இந்த மாதிரி நல்லா கவனிங்க. இந்த கேமரா திருப்பா, ஏய் கேமரா திருப்பு, சோனா ஆஃப் பண்ணு, கேமராவை திருப்பு. அதாவது தப்லீக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா 3 விதமா தான் சாப்பிடுற சுண்ணத்தும்பாங்க. உட்காரும் போது ஒரு முறை இப்படி, ஒரு முறை இப்படி, இது ஒரு முறையாச்சா, இன்னொரு முறை இப்படி, இது இன்னொன்னு இன்னொன்னு. சம்மணம் கிடையாது தப்லீக்கில். நீங்க தப்லீக் போகல. இன்னொன்னு வந்து 2 காலம் தூக்கிட்டு உட்காருங்க இப்படி இப்படி. வணங்குதா? தப்லீக் ஜமாத்துல அதாவது இந்த ஒரு காலில் ஒரு காலை தூக்கிட்டு ஒரு காலை மடிச்சு போட்டு உட்கார்றது, அத்தகையாத்துல உட்கார்றோம்ல அந்த மாதிரி உட்கார்றது, இல்லைன்னா பாத்ரூம் போற மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு சாப்பிடுவாங்க. அப்ப இந்த 3 முறையில சாப்பிடுறது வந்து இதான் சுன்னத்துன்னு வேற சொல்லுவாங்க. இப்படி உட்கார்ந்து சாப்பிடுறதுதான் சுன்னத்து, நபி வழி அப்படின்னு சொல்றாங்க தப்லீக் ஜமாத்துல. இது நபி வழியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 3 முறையில நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு எப்பவா சொல்லியிருக்கிறாங்களா? அப்படி சொன்னது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, சாஞ்சிக்கிட்டு சாப்பிடுறத தடுத்திருக்கிறாங்க. அப்படி மாதிரி அப்படி உட்கார்ந்துக்கிட்டு துண்டுல சாஞ்சிக்கிட்டு திமுறா இருக்கும்ல, அதை தான் நமக்கு தடுத்திருக்கிறாங்களே தவிர மற்றபடி நமக்கு வந்து சேர்ல உட்கார்ந்து சாப்பிட வசதியா இருந்தா சேர்ல உட்கார்ந்து சாப்பிடலாம், சமணம் போட்டு உட்கார்றா இருந்தா சமணம் போட்டு உட்கார்ந்துக்கலாம். இந்த ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தூக்கி வைக்கிறதெல்லாம் வயிறு வந்து அப்படி நசுங்குமா, நசுங்கும் போது கொஞ்சமா திம்பாங்களாம் இப்படின்னு இவங்களா ஒரு காரணத்தை சொல்லிக்கிறாங்களே தவிர தப்லீக்கில் சொல்லித்தரக்கூடிய அந்த 3 முறைகளும் அப்படித்தான் சாப்பிட வேண்டும் என்று அல்லாவோ அல்லாவுடைய ரசூலோ என்ன செய்யல, நமக்கு சொல்லித்தரல. இது விளங்கிக்கணும். சகன்ல சாப்பிடுறாங்க. சரி, அடுத்து வந்து கூட்டாக சாப்பிடுறாங்க இல்லையா, ஒரு தட்டுல வச்சு சகன்ல எல்லாரும் 5 பேர் 3 பேரு. இது தப்லீக்கில் மட்டும் செய்யறது இல்லை, பல ஊர்களில் கல்யாணங்கள்ல கூட பெரிய நகரங்கள்ல எல்லாம் இலை வந்துருச்சு. இப்ப இலை அது மாதிரி செயற்கையில வரக்கூடிய தட்டுகள்லாம் யூஸ் அண்ட் த்ரோ தட்டுகள்லாம் வந்துருச்சு. ஆனால் சின்ன சின்ன ஊர்களுக்கு போனீங்கன்னா, கிராமத்துக்கெல்லாம் போனீங்கன்னா கல்யாணம்டா 3 பேர் 5 பேர் சகன்ல சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தப்லீக்லாம் என்ன செய்வாங்க, 5 பேர் 3 பேர் சேர்ந்து ஒன்னா சாப்பிடுவாங்க. இது சுன்னத்தான்னு கேட்டா இதுவும் சுன்னத்துன்னு சொல்ல இயலாது. இது அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், லைஸ அலைக்கும் ஜுனாஹும், உங்கள் மீது குற்றம் இல்லை, அன் தாக்குலு ஜமீஅன், நீங்கள் அனைவரும் சேர்ந்து உண்பதோ, அவ் அஷ்தாத்தன், தனித்தனியாக உண்பதோ உங்கள் மீது குற்றம் இல்லை. குர்ஆன்ல வந்து எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிவிட்டான் அல்லாஹ். நீங்க விரும்புறீங்களா தனித்தனி தட்டில் நீங்க சாப்பிட்டாலும் ஒண்ணுதான், தனித்தனி இலையில போட்டு வேணாலும் சாப்பிடலாம். நீங்க விரும்புறீங்களா, தட்டு கம்மியா இருக்குதா, தண்ணி கம்மியா இருக்குதா, 5 பிளேட்டை கழுவணுமா, 5 கோப்பை வேணுமா, பெரிய பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா, ஒன்னா சேர்ந்து கொண்டு சாப்பிட்டாலும் என்ன இல்லை, அது தவறு கிடையாது. இந்த சகன்ல சாப்பிடுறதா சுன்னத்து என்று சொல்வதோ அதை வலியுறுத்து என்பதோ தப்பு. இன்னும் சொல்ல போனால் இந்த கூட்டாக சாப்பிடுவது இருக்குல்ல, ரசூல்லா காலத்துல உள்ள சாப்பாட்டுக்கு நம்ம காலத்துல உள்ள சாப்பாட்டுக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாப்பாடுனா என்ன, ரொட்டி, நடுவுல ரொட்டியை போட்டுக்கிடுவாங்க. 10 பேர் கையை வச்சா கூட இவர் கையில உள்ள சரக்கு அதுல இறங்காது, அவர் கையில உள்ள சரக்கு இதுல இறங்காது. அவரவர் பிச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதுக்கு ஊத்தி பிணைஞ்சு இப்படி பொசிஞ்சு கூழாக்கி இதெல்லாம் வந்து அந்த உணவுல கிடையாது. நம்ம நாட்டு சாப்பாடு இருக்கு பாருங்க, சோத்து அடிச்சு அதுல குழம்பு ஊத்தி அதுக்கு மேல ரசத்தை ஊத்தி ஒரு பெச பெசைவானா, கை சுத்தமா இருந்தா பிரச்சனை இல்லை, கை ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு வைங்க அதுல உள்ளதெல்லாம் இறங்கி போயிடும். அதனால நமக்கு அது ஒரு அருவருப்பா இருந்துச்சுன்னா அது அருவருப்பையா காட்டுவது தப்பு கிடையாது. ஏன் நல்லாவே நம்ம குர்ஆன்ல என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்க சேர்ந்து சாப்பிட்டாலும் குற்றம் இல்லை, தனித்தனியா சாப்பிட்டாலும் குற்றம் இல்லைன்னு அது ஒரு நம்ம சாய்ஸ்ல எல்லாம் விட்டுறோம். நம்ம விரும்பணும்னு சொன்னா தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனா ஒழுங்கா கை காலெல்லாம் ஒழுங்கா கழுவிட்டு சுத்தமா வந்து உட்காருவார்களே ஆனால் நம்ம அருவருப்பு இல்லாம சாப்பிட முடியும். அப்படி இல்லாம போட்டு செஞ்சார்களே ஆனால் மனசுக்கு பிடிக்காம இருந்தா ஒதுங்கிடலாம். அல்ல சுத்தமாவே கழுவிட்டு வந்து உட்கார்ந்தா கூட நம்ம விரும்பினா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நமக்கு தட்டுல போட்டு கொண்டு வாங்க, நமக்கு தனி இலை போடுங்க என்று சொன்னால் அதுவும் குற்றம் கிடையாது. மார்க் அது சுன்னத்துன்னு சொல்ற தப்பு. சரியா? அடுத்து என்ன?